Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல சத்தான பாசிப்பயிறு தோசை, அதுக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான இஞ்சி சட்னி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல தோசைக்கான மாவுக்கு நம்ம ஊற வச்சிடலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு பாசிப்பயிறு சேர்த்துக்கோங்க. கப்பு இல்லைன்னா டம்ளரில் கூட நீங்கள் அளந்து சேர்த்துக்கலாம். அதே கப்பால் கால் கப்புக்கு கொஞ்சம் கூட பச்சை அரிசி சேர்த்துக்கோங்க. பச்சரிசிக்கு பதிலாக இட்லி அரிசியும் எடுத்துக்கலாம். இப்போது நம்ம இது கூட நம்ம தண்ணி சேர்த்து நல்லா இதை ஒரு தடவை கழுவி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு தண்ணி மாற்றி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கழுவிட்டு இந்த தண்ணியை வந்து நம்ம வடித்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம மறுபடியும் தண்ணி சேர்த்துட்டு இதை ஊற வச்சிடலாம். ஒரு ஆறு மணி நேரம், மேக்ஸிமம் ஆறு மணி நேரம் ஊறணும். நான் இன்றைக்கி ஓவர் நைட் வந்து ஊற வைக்க போகிறேன். ஸோ நீங்கள் காலையில் தோசை செய்கிறீங்கன்னா நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் செய்யும்போது நீங்கள் டக்குன்னு வந்து செஞ்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓவர் நைட்டு ஊறினதில் பாசி பயிரும் அந்த அரிசியும் நல்லா வந்து ஊறி வந்திருக்கும். இந்த மாதிரி நீங்கள் எடுத்து நல்லா நசுக்கி பார்த்தீங்கன்னா நசுங்க வரணும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து நல்லா மையாக அரைப்படும். இப்போ வந்து இது இருக்கட்டும். இப்போ ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சியை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. அதை வந்து உடச்சி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா அரைப்படும். சேர்த்துட்டு இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. நல்லா செரிமானமாகும். அதே மாதிரி தோசை நல்லா மணமாகவும் இருக்கும். இப்போ இதில் நம்ம ஊற வச்சுருக்க அந்த பாசி பயிரையும் அரிசியும் ஒரு ரெண்டு மூணு கை அளவுக்கு எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மொத்தமாக சேர்க்க வேணாம், ரெண்டு மூணு கையளவுக்கு மட்டும் எடுத்து சேர்த்து இந்த மாதிரி நைஸாக ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா மீதி இருக்க பாசி பயிரையும் அரிசியும் மொத்தமாக எடுத்து சேர்த்துருங்க. இந்த மாதிரி சேர்த்து அரைக்கும்போது அந்த இஞ்சி பச்சை மிளகாய் எல்லாமே ஈவனாக அரைப்படும். ஸோ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்ச மாவை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அந்த மிக்சி ஜார்லேயே தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கலந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நம்ம தோசைக்கு மாவு எப்படி கரைச்சி எடுப்போமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி மாவை வந்து கரைச்சி எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ அவ்வளோதான், தோசைக்கான மாவு ரெடி. இதை வந்து நம்ம புளிக்க வைக்க தேவையில்லை, அரைச்ச உடனே வந்து தோசை செய்யலாம். இப்போது இந்த மாவு இருக்கட்டும். நம்ம இந்த தோசைக்கு சூப்பரான சட்னி வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஸ்டவ்வை பற்ற வச்சு ஸ்டவ்வில் வந்து ஒரு வாணலியை சூடு பண்ணிவிட்டு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு, கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக வந்து வறுத்து விட்டுக்கோங்க. லேசாக வந்து இது செவந்து வரட்டும்.
ரொம்ப கரிஞ்சு போயிடாமல் லேசாக செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கோங்க. இப்போ இது கூட காரத்துக்கு ஒரு மூணு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு விரல் தண்டி அளவுக்கு இஞ்சி நல்லா வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக வந்து வறுபடும். கூட ஒரு ரெண்டே ரெண்டு பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. பூண்டு அதிகமாக சேர்க்கக்கூடாது, ஒரு ரெண்டு பல் சேர்த்தாலே போதும். சேர்த்துட்டு அதையும் நல்லா வந்து வறுத்துக்கோங்க. இஞ்சி வந்து நல்லா வறுபடணும். இப்போ இஞ்சி நல்லா வறுபட்டதுக்கப்புறமா இப்போ இது கூட நம்ம ஒரு மூணு தக்காளி பழம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளி பழமாக எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி சேர்த்துட்டு இது கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இந்த சட்னிக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் தேவையில்லை, தக்காளி மட்டும் சேர்த்தா போதும். தக்காளி வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும், அப்போ தான் சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது கூட ஒரு ரெண்டு கொட்டை அளவுக்கு புளி வந்து சேர்த்துக்கலாம். நம்ம தக்காளி அதிகமாக சேர்த்துருக்கனால புளி கொஞ்சமாக சேர்த்தா போதும். சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி சட்னிங்கிறதுனால இது கூட நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்க்கணும். வெல்லம் வந்து இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க போதும். சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறி வரட்டும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம வந்து சட்னியை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம முத நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டு சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு கலந்துக்கோங்க. இப்போ இதுக்கு தாளிப்புக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு தாளித்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து சட்னியில் ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக நல்ல டேஸ்டான இஞ்சி சட்னி வந்து ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி நம்ம பயிறு யூஸ் பண்ணி செய்யக்கூடிய தோசைக்கெல்லாம் இந்த மாதிரி இஞ்சி சட்னி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடை தோசைக்கு கூட நீங்கள் இந்த சட்னியை ட்ரை பண்ணலாம். இப்போ வாங்க நம்ம தோசை ஊற்றிடலாம். தோசை ஊற்றுறதுக்கு ஸ்டவ்வை பற்ற வச்சு தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு ஒரு சுத்தமான துணியில் நல்லா தொடச்சி விட்டுட்டு நம்ம கலந்து வச்சுருக்க மாவு எடுத்து ஒரு ஒரு கரண்டி ஊற்றி நம்ம எப்பயும் எப்படி தோசை ஊற்றுவோமோ அது மாதிரி நல்லா வந்து தோசை தேய்ச்சிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா பேப்பர் போல் வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா தேய்ச்சிக்கோங்க. இப்போ லைட்டாக வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம் சுற்றிலும்.
எண்ணெய் விட்டுட்டு தோசை நல்லா ஒரு பக்கம் வெந்ததும் திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டுட்டு இன்னொரு பக்கம் வெந்ததும் நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பராக நல்ல டேஸ்டியான பச்சை பயிறு தோசை வந்து ரெடி ஆயிருச்சு. நல்ல தோசை சுடும்போதே நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதே மாதிரி நம்ம மறுபடியும் ஊற்றிக்கலாம். மறுபடியும் ஊற்றும் போது நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா வந்து சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தோசை ஊற்றிக்கோங்க. நீங்கள் எப்படி ஊற்றுவீங்களோ அது மாதிரி ஊற்றிக்கோங்க. எப்போவும் ஒரே மாதிரி தோசை செய்யாமல் இந்த மாதிரி பச்சை பயிரில் ஒரு முறை தோசை செஞ்சு பாருங்கள். நல்ல பச்சை பயிரில் வந்து ப்ரோட்டீன் சத்து வந்து அதிகமாக இருக்குது. ஸோ காலையில் சாப்பிட்றதுக்கு ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி. இப்போ இந்த தோசையை வந்து நம்ம திருப்பி போடாமல் மேல் பக்கம் நல்லா வெந்ததும் நம்ம மடித்து விட்டு அப்படியே எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான பச்சை பயிறு தோசை. அதுக்கேற்ற மாதிரி இஞ்சி சட்னி ரெடி ஆயிருச்சு. ஸோ இந்த ரெண்டுமே நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.